குடியரசுத் தலைவரின் உரை எதிர்காலத்துக்கான எந்தவொரு திட்டத்தை பற்றிய குறிப்பும் இல்லாமல் பாஜகவின் தேர்தல் பரப்புரையாக அமைந்திருப்பதாக விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் திருமாவளவன் விமர்சித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஒவ்வொரு ஆண்டின் துவக்கத்திலும் பட்ஜெட்டுக்கு முன்பாக நாடாளுமன்ற கூட்டுக் கூட்டத்தில் குடியரசுத் தலைவர் உரையாற்றுவது மரபு என்றும், அந்த உரை ஆளும் அரசால் தான் தயாரித்து தரப்படுகிறது என்றாலும் குடியரசுத் தலைவர் என்ற பதவியின் மாண்பையும் கண்ணியத்தையும் காப்பதாகவே அந்த உரை அமைக்கப்படும் என்றும், ஆனால் அந்த மரபுக்கு மாறாக தேர்தல் கூட்டரங்குகளில் தாங்கள் முன்வைக்கும் பொய்களையெல்லாம் கலந்து ஒரு பரப்புரையாக குடியரசுத் தலைவர் உரை பாஜக அரசால் தயாரிக்கப்பட்டு இருப்பதாகவும், இது குடியரசுத் தலைவர் என்ற பதவியை அவமதிக்கும் செயல் என்றும் குற்றம் சாட்டியுள்ளார். பாஜக அரசின் பல்வேறு திட்டங்களில் செயல்பாடுகள் குறித்து குடியரசுத் தலைவர் உரையில் சொல்லப்பட்டிருப்பவை எல்லாம் உண்மைக்கு மாறான தகவல்களாக இருப்பதாகவும், நாலு கோடியே பத்து லட்சம் ஏழை குடும்பங்களுக்கு கான்கிரீட் வீடுகள் வழங்கப்பட்டு இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கும் தகவலே அதற்கு சான்று என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். வளர்ச்சி பெற்ற இந்தியாவின் நான்கு தூண்களாக இளைஞர் சக்தி, மகளிர் சக்தி, விவசாயிகள், ஏழை மற்றும் ஆகியோர் விளங்குகிறார்கள் என்றும், அவர்களை அதிகாரப்படுத்துவதற்காக ஓய்வின்றி இந்த அரசு உழைக்கிறது என்றும் குடியரசுத் தலைவர் குறிப்பிட்டு இருப்பதாகவும், இந்த ஆட்சியில்தான் இளைஞர்கள் அதிகமாக வேலையில்லா திண்டாட்டத்தில் அவதிப்படுகின்றனர் என்றும், இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டில் modi பிரதமராக பொறுப்பேற்றபோது வேலையின்மை சதவீதம் ஐந்து புள்ளி நான்காக இருந்ததாகவும், இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று அக்டோபரில் அது பத்து புள்ளி ஐந்து சதவீதமாக உயர்ந்துவிட்டது என போர்பஸ் india அமைப்பு தெரிவித்துள்ளதாகவும், பெண்கள் மீதான வன்முறை குற்றங்கள் அதிகரித்து பெண்கள் பாதுகாப்பற்ற நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள் என்றும், இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டில் மட்டும் பெண்கள் மீதான தாக்குதல் தொடர்பாக நான்கு புள்ளி நான்கு ஐந்து லட்சம் வழக்குகள் பதிவாகியுள்ளதாகவும், ஒரு மணி நேரத்தில் ஐம்பத்து ஒரு முதல் தகவல் அறிக்கைகள் என்ற அளவில் இந்த குற்றங்கள் நடந்திருப்பதாக தேசிய குற்ற ஆவண மைய அறிக்கை கூறுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். விவசாயிகளுக்கு எதிரான மூன்று சட்டங்களை modi அரசு கொண்டு வந்ததும், அதை எதிர்த்து போராடி நூற்றுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் உயிர் தியாகம் செய்ததும், அதன் பிறகே அந்த சட்டங்கள் திரும்பப் பெறப்பட்டன என்பதும் நாடறிந்த உண்மை என்றும், விளைபொருளுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை நிர்ணயித்து அதற்காக சட்டம் இயற்றுவேன் என்று தேர்தல் வாக்குறுதி தந்து அந்த வாக்குறுதியை நிறைவேற்றாமலேயே modi அரசு ஐந்து ஆண்டுகளை முடித்து விட்டதாகவும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் திருமாவளவன் குற்றம் சாட்டியுள்ளார்.
வறுமை குறியீட்டில் முன்பு இருந்ததை விட இந்த ஆட்சியில் india முன்னேறிவிட்டதாக இந்த அரசு சுயதம்பட்டம் அடிப்பதாகவும், ஆனால் நூற்று இருபத்து ஐந்து நாடுகளை கொண்ட பசியால் வாடுவோரின் அட்டவணையில் india முன்பு இருந்ததை விட கீழே இறங்கி நூற்று பதினோராவது இடத்தில் இருப்பதாகவும், அருகாமையில் உள்ள பாகிஸ்தான், பங்களாதேஷ் முதலான நாடுகளை விட கீழே india சென்றிருக்கிறது என்பது தலைகுனிய செய்வதாகவும், உண்மை நிலை இவ்வாறு இருக்க இந்த நான்கு தூண்களையும் அதிகாரப்படுத்துவதற்காக பாடுபடுகிறேன் என்று இந்த பாஜக அரசு சொல்வது எந்த அளவுக்கு வடிகட்டிய பொய் என்பதை மக்கள் சிந்திக்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இப்படியான அப்பட்டமான பொய்களை உரையாக தயாரித்து அதை குடியரசுத் தலைவரை படிக்க செய்வது இந்த அரசு குடியரசுத் தலைவரை மதிக்கிறது என்பதன் அடையாளமா அல்லது அவமதிக்கிறது என்பதன் அடையாளமா என்று கேள்வி எழுப்பியுள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் tholthirumavalavan, ஒட்டுமொத்தத்தில் குடியரசுத் தலைவர் ஆற்றிய உரை ஏமாற்றம் அளிக்கும் வெற்று உரை, குடியரசுத் தலைவரை அவமதிக்கும் உரை என்றும் இதை நாட்டு மக்கள் ஏற்க மாட்டார்கள் என்றும் தெரிவித்துள்ளார்.